குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். இன்னைக்கு நரகத்தை குறித்த சிந்தனைகள் ஏதோ பயான் மாதிரி கேட்டு போயிடுறோம், பயான் மாதிரி பேசுறோம். ஆனால் உள்ளத்தில் எந்த அளவிற்கு அது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? பாவ சந்தர்ப்பங்கள் வருகிற போது, பல்வேறு அநியாயங்கள் செய்கிற வாய்ப்புகள் வருகிற போது நரகம் குறித்த அச்சம் வருகிறதா? அந்த அச்சத்தால் பாவத்தை தவிர்த்து கொள்கிறோமா என்று யோசிக்க வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, அல்லாஹ் குறிப்பிடுவான், இன்ன ஜஹன்னம கானத்து மிர்சாதா லித்தாஹீன மஆபா. இந்த நரகம் இருக்குது, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அநியாயக்காரர்களை, வரம்பு மீறுபவர்களை, பாவிகளை நரகம் எங்கிட்ட தானே வந்தாகணும் என்று சொல்லி அந்த நாளை அது எதிர்பார்க்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்னொரு இடத்திலே குறிப்பிடுவான், லாபிதீன ஃபீஹா அஹ்காபா. ஏதோ சில நாட்கள் தங்குகிற இடம் அல்ல, யுகம் யுகமாக நரகிலே தங்குவார்கள் காபிர்கள், பாவிகள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்ம தொடர்ந்து அல்லாஹ்ட்ட தொழுகைக்கு பிறகு துவா கேட்க வேண்டும். அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், யா அல்லாஹ் நரகை குறித்து எங்களை பாதுகாப்பாயாக, நரகை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. இப்ப மிக நீண்ட காலம் பல்வேறு யுகங்களாக அதில் அவர்கள் தங்கியிருப்பார்களாம். அல்லாஹ் அவர்கள் உணவுகளை குறித்து கூட சொல்லுவான், இல்லா ஹமீம வ கஸ்ஸாகா. இப்ப தாகம் தாகம் என்று தண்ணீர் தண்ணீர் என்று கெஞ்சுவார்கள். கொதிக்கிற நீர் அவர்களுக்கு பானமாக புகட்டப்படுமா? ஏற்கனவே தாகத்துல நெருப்புல வெந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப இன்னமும் உச்சகட்டமாக கொதித்த நீர் அவர்களுக்கு குடிநீராக மட்டுமல்ல, ஹஸ்ஸாக்கா சீல் சலங்கள் எல்லாம் அவர்களுக்கு குடிப்பாக தரப்படுமாம். கண்ணிமிக்கவர்களே, ஆக இந்த கோடை நமக்கு நினைவூட்டுவது நரகை, நரகிலிருந்து தப்பிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, சஹாபாக்களை பார்க்கிறோம், இரவெல்லாம் அமல் செஞ்சுட்டு அப்ப அதிகாலையில கேட்கிற துவா வக்கீனா அதா பண்ணார், யா அல்லாஹ் நரகை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. இன்னைக்கு நம்ம அஞ்சு நேரம் கூட ஒழுங்கா தொழுகிறது இல்லை. ஃபர்லுகளில் கூட இன்றைக்கு கவனக்குறைவாக இருக்கிறோம். ஃபர்லுகளில் இன்றைக்கு பல்வேறு பொழுதுபோக்கு காட்டுகிறோம். ஃபர்லுகளை தாண்டி நஃபில்கள் இரவு முழுக்க தொழுது விட்டு, இரவு முழுக்க விழித்திருந்து வணங்கிவிட்டு அவர்கள் கேட்கிற துவா சில நேரங்கள்ல யா அல்லாஹ் சுவனத்தை கேட்பதற்கு நான் தகுதியற்றவன் என்று கூட சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு பெரும் பாவி நான். இப்ப நன்மைகளை மாத்திரமே செய்து வாழ்ந்தவர்கள் அவர்களின் துவாக்களை பார்க்கிறோம். யா அல்லாஹ் சுவனத்தை கேட்க நான் அருகதையற்றவன், நரகை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. இப்ப அந்த உணர்வு இன்றைக்கு நம்மிடத்திலே வர வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த கோடையை நமக்கு தந்திருக்கிறான். இவ்வளவு வெயில் காலம், ஆனாலும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இதுவும் உங்களுக்கு நிஅமத் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான், எனது அருட்கொடை என்று குறிப்பிடுகிறான். இந்த கோடை தொடர்பாக அல்லாஹ் வழங்கி இருக்கிற நிஅமத்துகளை சூறாவிலே பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, வல்லாஹ ஜஅல லக்கும் மிம்மா ஹலக ஸிலாலா, வெயிலை தந்திருக்கிற அல்லாஹ் நிழலையும் தந்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறான். எவ்வளவு நிழல் தேடி ஓடுறோமா இல்லையா? எவ்வளவு வெயில நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு மரத்து நிழல் அல்லாஹ் தருகிற நிஅமத், மரத்து நிழல். இப்ப பள்ளியில ஜம்முன்னு வந்து ஏசியில உட்கார்ந்து இருக்கிறோம், அல்லாஹ்வின் நிஅமத். ஆனாலும் உணர்வு இல்லாமல் இருக்கிறோம். கண்ணிமிக்கிறவர்களே, எத்தனையோ நபர்கள் வெயிலில் வாடி வதங்கக்கூடியவர்களாக வியர்வை வழிந்தோடுகிற நிலையில் பார்க்கிறோம். அல்லாஹ் நமக்கு பெரும் அருள் செய்திருக்கிறான். இன்றைக்கு வந்து நாம் ஏசியிலே அமர்ந்திருக்கிறோம். கண்ணிமிக்கவர்களே, முதலாவது நியமத்தாக சொல்லுகிறான், நிழலை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன் வெயிலில் இருந்து தற்காத்துக் கொள்வதற்காக. இன்னமும் தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுவான், ஜஅலலக்கும் மினல் ஜிபாலி அக்னானா. இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடியவங்க, மலை பிரதேசங்கள், பாலைவன பிரதேசங்கள், இவர்களுக்கு நியமத் என்ன தெரியுமா? மலைகளில் அல்லாஹ் குகைகளை, பொந்துகளை ஏற்படுத்தி வெயிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக அந்த குகை நியமத் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணிமிக்கவர்களே, தொடர்ந்து சொல்லுகிறான், ஜஅலலக்கும் சராபீல தகீக்குமுல் ஹர். இது மட்டும் இல்ல, இந்த வெயிலிருந்து பாதுகாப்பதற்காக ஆடைகளை உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன். அல்லாஹ்வின் நியமத். எவ்வளவு இந்த வெயில் காலத்துக்கு எப்படிப்பட்ட ஆடை அணிகிறோம்? காட்டன் ட்ரெஸ் போடுறோம், நல்ல சாஃப்டான ட்ரெஸ் போடுறோம். அப்ப வெயில இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஆடைகள் அல்லாஹ் வழங்கிய நியமத். கண்ணிமிக்கவர்களே, இப்ப தகைக்கும் பாசக்கும், போர்க்களங்கள்ல எதிரிகளின் தாக்குதலிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக உருக்கு சட்டைகள் நியமத் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இவ்வளவு நியமத்துகள் அல்லாஹ் இந்த கோடையை முன்னிட்டு தருகிறான். கண்ணிமிக்கவர்களே, சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், கதாலிக்க யுத்திம்மு நியமத்தன், இப்படித்தான் என் நியமத்துகளை உங்களுக்கு நான் நிறைவு செய்கிறேன். எல்லாமே அல்லாஹ்வுடைய நியமத். வெயில் அல்லாஹ்வுடைய நியமத். அது தொடர்பாக அல்லாஹ் தந்திருக்கிற பல்வேறு சௌகரியங்கள் அல்லாஹ்வின் நியமத். கண்ணிமிக்கவர்களே, சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், லஅல்லக்கும் துஸ்லிமூன். இதெல்லாம் ஏன் தந்திருக்கிறேன் தெரியுமா? இவ்வளவு நியமத்துகள் எதற்கு தெரியுமா? நீங்கள் எனக்கு கட்டுப்படுவதற்காக. இப்ப இறுதி நோக்கத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எல்லாம் செய்வதற்கு நான் தயார், எல்லாம் தருவதற்கு நான் தயார், உங்களை காப்பதற்கு நான் தயார், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். கண்ணிமிக்கவர்களே, லஅல்லக்கும் துஸ்லிமூன், அல்லாஹ்விற்கு வழிபட்டவர்களாக வாழ வேண்டும். அல்லாஹ் எதிர்பார்க்கிறது அதுதான். கோடை.